கல்லான பெண் கூட முன்னாலே பெண்ணாகி எழுந்தாயி மண்ணேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே மன பெண்ணாகி எழுந்தாரே மண்மேலே. மணமலை வாழ்ந்த வைதேகி ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா ஆனந்தா அன்பைதா.
ராகவனி ரமணா ரகுநாதம், பார்க்கடல் வாசம் ஜானகி நேசம், பார்க்கடல் வாசா ஜானகி நேசம், பாடுகின்றேன் பரந்தா ராகவனி.
யார் கேட்ட உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீதம் மலர் கொண்டு துதித்தாரே. யார் கேட்ட உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீதம் மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா ஆனந்தா அன்பைதா.
அன்பை ராகவனி ரமணா ரகுநாதம், பார்க்கடல் வாசா ஜானகி நேசம், பாடுகின்றேன் பரம் ராகவனி.
ஆமாம், அன்பு வணக்கம். நான் யார்? இது எந்த நாடு? இதுதான் தேவர்கள் சொல்வார்கள். இந்த தேவத்தில் ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர நான் தான். ஆமாம், இருந்தாலும் என் மனையை பார்க்க வேண்டும்.
காவலா காவலா, வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
பார்க்கலாம். அதுக்கு முன்பாக காவல பார்க்கணும்.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே. சுவாமி, நாடு போற்றும் மன்னவரே, இந்த உலகம் போற்றும் முத்தவரே, மாதிரி வாழ்த்துக்கள் சாமி. சாமி, எதற்காக சாமி என்னை அழைத்தாய்?
ஏ காவலா, வாழ்க வாழ்க வாழ்க. ஏடா ஐயா, இந்த நேரத்துல நான் சந்தோஷமா இருக்கணும்.
வா சாமி. ஓஹோ,
என் மனையை நான் பார்க்க வேண்டும் காவலா.
மனைவியா சாமி?
ஆமா.
அப்படி ஆகட்டுமாங்க.
சுவாமி, ஆடுமயில்
மீதேறி ஓடி வரும் வேலவனே ஐங்கரனே
ஆடுமயில் மீதேறி ஓடி வரும் தலவனி ஐங்கரனின் சோதரணி ஆதரிக்க வேணும் ஐயா, ஆதரிக்க வேணும் ஐயா.
ஆடுமயில் மீதேறி ஓடி வரும் வேலவனே ஐங்கரனே ஆதரவு தாரும், ஆதரவு தாரும் ஐயா. பார்க்க பார்க்க இனிக்குதடா பழனி ஆண்டவா, உன்னை கேட்க கேட்க இனிக்குதடா திருத்தணி வேலா. பார்க்க பார்க்க இனிக்குதடா பழனி ஆண்டவா, அதை கேட்க கேட்க இனிக்குதடா திருத்தணி முருகா, திருத்தணி முருகா.
ஆடுமயில் மீதேறி ஓடி வரும் வேலவனி ஐங்கரனின் சோதரணி ஆதரிக்க வேணும் ஐயா, ஆதரிக்க வேணும் ஐயா.
குடியிருக்கும் குமரனே வாராய், என் குலமதையே தீர்த்து வைக்கும் திருவருள் வாராய். குன்றின் மீது குடியிருக்கும் குமரனே வாராய், என் குறைகளையும் தீர்த்து வைக்கும் திருவருள் வாராய்.
ஆடுமயில் மீதேறி ஒளி வரும் வேல் முருகன் ஐங்கரனின் சோதரணி ஆதரிக்க வேணும் ஐயா, ஆதரிக்க வேணும் ஐயா.
ஆஹா, அனைவருக்கும் வணக்கம். இனிய உளவாக எண்ணாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தட்டு அப்படி என்ற குரல் கேட்பார் போல் இந்த தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவ இந்திரனுக்கு மனைவியாக இந்திராணி இந்திராணி என பெயர் படைத்து மிகவும் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தில் சுவாமியை பார்க்க வேண்டும். சுவாமி சுவாமி
இந்திராணி, இந்திராணி,
சுவாமி, பாதம் பண்ணிடுவோம் உட்காருங்க சாமி. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வாசா ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். நான் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசாம்.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, நடந்ததை முடித்து வைப்பாய் கோவிந்தா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, நடப்பதை முடித்து வைப்பாய் கோவிந்தா. உரைப்பது கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதையனும் தத்துவமீ.
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்திட வாழ்வில் என்றும் நிச்சயமே, உணர்ந்திடுவார் என்றும் நிச்சயமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா.
சுவாமி, இந்த இந்திராணியை வாழ்த்துங்கள் சுவாமி.
இந்திராணி, நீ என்று போல் சிறு சிறப்போடு வாழ்க மகனே, வாழ்க இந்திராணி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
இந்திராணி, உன்னை ஏன் திருமணம் அழைத்தேன்?
சுவாமி, அழைத்த காரணம் என்ன சுவாமி?
இந்த நேரத்தில் நம்ம சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
அப்படிதான்.
சொல்லுங்கள் சுவாமி, எப்படின்னு.
அப்படியா? அப்படியே ஆகட்டும்.
நானே சொல்லவா சுவாமி?
ஆமாம்.
வாச வாச
சுவாமி, என் வாச கருவேப்பிலையே,
ஆஹா
ஏ மாமன் பெத்த மல்லிகையே,
வாசே கருவேப்பிலையே, என் மாம பெத்த மன்னவனி.
வாச கருவேப்பிலையே, ஏ மாமன் பெத்த மல்லிகையே, ஓத குளிர் காத்து அதை உருவி விடுற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
ஆஹா, அப்படியா? ஐயோ,
வாச கருவே
வாச கருவேலி
மாமன் பெத்த மன்னவனி, பூத்த குளிர் காத்தி ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
நிலவோ சேலை கட்டி நடக்குது உலக அதிசயத்துல இப்படி ஒண்ணா.
ஆஹா,
நிலவில் சேலை கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணு.
நிலவோ சேலை கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில இப்படி ஒண்ணா.
அப்படியா?
நன்றி கெட்ட சேலை இது வேணா விட்டுடுடி, கண்ணே உந்தன் சேலை நீ வேணா கட்டிக்கடி. இப்போதே அம்மாவா நீயானா என் பாடு என்ன? ஓ
ஆசை கருவே பிள்ளையே மாமன் பெத்த மன்னவனி, பூஜை குளிர் காத்தி ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
சுவாமி, உடம்போ தங்கத்தில வார்த்தது போலே, உடலும் முன்முழுக்க பூத்தது போலே.
உடம்போ தங்கத்திலே பார்த்தது போலே, உடலோ முள் முழுக்க பூத்தது போலே, கருப்பு வைரத்திலே.
சுவாமி
ஏமா
ஏய் இந்திராணி,
ஏம்பா, ஒரு ஒரு தேவ இந்திரன் வந்து ஒரு பொம்பளைக்கு முடியை எடுத்து போடுறாங்க. எவ்வளோ பொறுப்பா நடந்துக்கிற தேவேந்திரன்.
என்னடி
ம்.
சுவாமி, மொட்டை அடிச்சுட்டு சுவாமி, அதான் முடி.
தேவேந்திர சாமி, சாமி,
என்ன சாமி இது?
தேவேந்திரன் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, அவளை சும்மா விடலாமா?
சுவாமி வாங்க வாங்க சாமி, போட்டோ எடுக்கலாம்.
இந்திராணி.
அவளை என்ன பண்ணணுமோ பண்ணணும் நீ.
போட்டோ என்ன?
தேவேந்திரன் அவர்களே, விடாத.